அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நேரில் போய் பார்க்குறதுனாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் தாராளமாக பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல உடல்வாகு, ரெண்டுமே வந்து ஒன்றை கண்ட மாதிரி கொம்பு தலையில் நல்ல தெளிவான கன்றுகள்ங்க. வண்டி உழவு ரேஸுக்கு இதற்கேற்றவாறு நீங்கள் பழக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தரத்தில் வாங்கி உங்கள் தேவை என்னவோ அதற்கேற்றவாறு பழக்கலாமுங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வயது எட்டு மாதம், இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். சுழி சுத்தம், இரண்டும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. நல்ல கொம்பு தலையிலையும் உடல் அமைப்புலையும் தெளிவான காளை கன்றுகள். நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான கன்றுகள்ங்க. நேரில் போய் பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு போங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணாமல் பொதுவாக போகிறாங்க. அவங்க பதிவில் பார்க்குற கன்றுகள் விற்பனை ஆயிடுச்சுன்னா அது வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்றைக்கு போகிறீங்களோ அந்த அன்றைக்கி என்ன மாடுகள் கன்றுகள் இருக்குதுங்கிறத தொலைபேசியின் வாயிலாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கி பேசிவிட்டு வாட்ஸ்அப்பில் வாங்கி பார்த்துட்டு அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்து விலையெல்லாம் ஒத்து வர்ற மாதிரி இருந்தால் நேரில் போய் பார்த்தும் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து கன்றுகள் மாற்றிக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்கும்போது என்ன கன்றுகள் தெளிவாக இருக்குதோ அதுக்கு நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கறக்குங்க. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புங்க. நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புல தெளிவான ஒரு மயிலை மாடு. மூணா நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க.
மாடு அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. நல்ல குணம்ங்க, மடி சுத்தம்ங்க, காம்புகள் ரொம்ப பூங்காம்பாக இருக்கும். மாடு சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னு சொன்னால் கூட ஐம்பதாயிரம் ரூபாய் நெருக்கி விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடு. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் போய் பார்க்கலாம். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. அதாவது கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இருக்கிற இடம் தான் பவித்ரம். அங்கேருந்து லெஃப்டில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதிகபட்சம் இருபது நாளுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளில் கன்று ஈனிருங்க. நல்ல தோகமடிங்க. நல்ல கறவை திறனில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கூர்வாரான மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல கூர்வாரான கன்று, சூட்டிப்பான காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. திமிழ் அமைப்புலேயும் சரி உடல் அமைப்புலேயும் சரி நல்ல ம நல்ல காலக்கண்ணாக வந்து சேரும். வயது ஏழு டு எட்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான காலக்கன்று, ஏழு டு எட்டு மாதங்கள் வயது, இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே கிட்டத்தட்ட இந்த விலைக்கு விற்குங்க. வாங்கி வளர்க்கணும், மேய்ச்சல் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். பருவமழை வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. கன்றுகள் வாங்கி மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு சரியான தருணம். நீங்கள் தாராளமாக வாங்கி குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணுறோம், மாத்திரை கொடுக்குறோங்க. அடுத்தது உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணி விட்டிங்கன்னா கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக வந்துடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, தலையீத்துங்க, ரெட் சிந்தி காங்கேயம் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் இரண்டு லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, ரெட் சிந்தியும் காங்கேயமும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஆறு பல்லு, தலையீத்து, கன்று கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ரெண்டு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தரமான மாடு, நல்ல குணமான கண்ணோடு இருக்குதுங்க. ஆறே பல்லு, தலையீத்தில் இருக்குதுங்க. விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.